வணக்கம். ஜோதிட உலகம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான பல விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் ஏழரை சனி அப்படின்ற விஷயங்களில் எல்லாருக்குமே பொதுவாக எதிர்பார்க்குறாங்க நிறைய பேர் நம்மளுடைய மக்கள். குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அது பிறகு அதிகப்படியாக ஒரு மக்கள் ஒரு பெரும் ஆரவாரத்துடன் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனி. அப்போ அந்த ஏழரை சனியில் நமக்கு ஒரு பெரிய கஷ்டங்கள் வந்துருமா, பெரிய பிரச்சனைகள் வந்துருமா, ஏதாவது விஷயங்கள் நடந்துருமா அப்படின்னு மனசில் ஒரு கஷ்டங்கள் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. அதற்கான ஒரு நல்ல ஒரு எளிய ஒரு பார்த்திங்கன்னா ஒரு தீர்வாக தான் இந்த வீடியோ பதிவை நான் போடுறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு நல்ல விளக்கங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முழுசாக இந்த வீடியோ பதிவை பாருங்கள். நம்ம சேனல் ஜோதிட உலகம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல்கள் கண்டிப்பாக இருக்குது. அப்போ இப்போ ஏழரை சனி அப்படின்ற விஷயங்கள் வரும்போது இப்போ கும்பராசி இப்போ கும்பராசியில் சனி பகவான் இருக்காங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு மீன ராசிக்கு போகிறாங்க. அப்படின்றப்ப இந்த பாத சனி, விரய சனி, பார்த்திங்கன்னா அந்த ஏழரை சனி அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே எப்படி அப்படின்றத பார்க்கலாம். மகர ராசிக்கு உங்களுக்கு பாத சனி விலகுது. இப்போ கும்ப ராசிக்கு செம்ம ரா சனியாக இருக்காங்க. அவங்க உங்களுக்கு ஒரு மீன் வீட்டுக்கு போகிறப்ப ஒரு பாத சனியாக மாறுறாங்க. மேச ராசிக்கு உங்களுக்கு அப்போ வந்து பா விரய சனி ஆரம்பிக்குது. அப்போ இந்த மாதிரியான அமைப்பு தான் உங்களுக்கு சனி பகவானோட பெயர்ச்சி. அப்போ அந்த சனி பகவான் ஒவ்வொரு ராசி கட்டத்துலேயும் ஒரு இரண்டரை வருடங்கள் இருப்பார். அப்போ ராசிக்கு முன்னாடி ஒரு ரெண்டரை வருடம், ராசியில் சம்ம சனியாக ஒரு ரெண்டரை வருடம், அது பிறகு ராசிக்கு ஒரு பாத சனியாக ஒரு ரெண்டரை வருடம். அப்போ ஏழரை நாட்டு சனி அப்படின்ற விஷயங்கள் இதுதான் வந்து அந்த ஏழரை சனி அப்படின்றது. இது நமக்கு எந்த ராசிக்கு நமக்கு பாதிப்பை கொடுக்குமா அப்படின்றத பொதுவான ஒரு விஷயங்களை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணுங்க. அப்போ ராசி லக்னம், அந்த ராசியும் லக்னமும் வலுவாக இருக்கா அப்படின்றது. அப்போ வலுவாக இருக்கான்னா என்ன அப்படின்னா, லக்ன அதிபதி ஒரு நல்ல ஆட்சி உச்ச பலம் அல்லது குரு சுக்கிர ஒரு தொடர்பு இல்லை ஒரு மூலத்திரிகோண ஒரு ஆட்சி பலம் உச்சம் ஏதாவது ஒரு வகையில் யோகமாக இருக்கா லக்ன அதிபதி அப்படின்றப்ப இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஏழரை சனி காலங்களில் கஷ்டங்கள் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்காது. அதே போல் சந்திர பகவான் ராசி ராசி அதிபதி, ராசி கட்டத்துக்கு அதிபதி நல்ல யோகமாக ஆட்சி உச்சம் பலம் அப்படின்ற விஷயங்கள் பெற்று குருவோட சுக்கிரனோட பார்வையை பெற்று இணைந்து சேர்க்கை பெற்று பௌர்ணமி சந்திரனாக இருக்கார் அப்படின்ற விஷயங்களும் இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஏழரை சனி அப்படின்ற விஷயங்கள் பெரிய கஷ்டங்களை உங்களுக்கு கொடுக்காது. அப்போ வந்து உங்களுக்கு சந்திரனோட நிலையும் லக்னாதிபதியோட நிலையும் வைத்து அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அந்த கஷ்டங்கள் எவ்வளோ தான் வந்தாலும் அதை தா தடைகள்லாம் தாண்டி அவங்க நல்ல அந்த விஷயங்கள்லாம் வந்து சக்ஸஸ் பண்ணிடுவீங்க, கஷ்டங்கள்லாம் தடைகள்லாம் தாண்டி போயிடுவீங்க. அப்படின்ற மாதிரியான அமைப்பு வரும்போது தான் அப்போ அந்த ஏழரை சனி உங்களுக்கு பெரிய பாதிப்பாக கொடுக்காது அப்படின்னு விஷயங்களை நாம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஏழரை சனி அப்படின்ற விஷயங்களில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி மாதிரியான என்ன சுச்சுவேஷனில் உங்களுக்கு போகுது, என்ன மாதிரியான ஒரு விஷயங்களில் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பாதிப்புகள் இருக்கும், நல்ல விஷயங்கள் யோகங்கள் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு மேசராசி, மேசராசிக்கு உங்களுக்கு விரய சனியாக வராரு. விரயத்திலே உங்களுக்கு ராகு பகவான் இருக்கார். ஆக பணம் பொருள் சேர்க்கை நிறைய விஷயங்கள் சேர்த்து வச்சுருப்பீங்க அப்படின்றது தான். உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்க சனி பகவான் நல்ல வருமானம் நல்ல லாபம் அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைத்திருக்கும். அந்த பணம் பொருள் கொஞ்சம் விரயமாகக்கூடிய காலம் அப்படின்றது தான். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துலேயே ராகு இருக்காங்க, ஒரு சனி பகவான் வர்றதுனால கொஞ்சம் விரய செலவுகள் அதிகரிக்கும். அதை கொஞ்சம் கவனமாக சேமிப்பை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். மேசராசிக்கு கோல்சார பயிற்சியிலையும் உங்களுக்கு குரு பகவான் தனஸ்தானத்தில் யோகமாக எவ்வளோதான் விரயங்கள் செலவுகள் வந்தாலும் அதை வந்து அதை விட வருமானம் அப்படின்றதே உங்களுக்கு நல்ல யோகமாக தனஸ்தானத்திலேயே உங்களுக்கு இருக்காங்க இல்லையா? அப்போ மிக மிக சிறப்பாக நல்லா இருக்குங்க. மேசராசிக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஒரு பாக்கியாதிபதி தனஸ்தானத்திலிருந்து ஒரு வருமானம் அப்படின்றத ஏதாவது ஒரு வகையில் கொடுக்குறாருன்றதுனால விரயங்கள் எவ்வளோ வந்தாலும் வருமானம் வரும்போது உங்களுக்கு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம், ரைட்டுங்களா? அப்போ அந்த அளவில் உங்களுக்கு மேசராசிக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் ஒரு வந்து விரய சனியாக மட்டும் இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு இல்லை. இப்போ தான் சனி பகவான் உங்களுக்கு விரய சனி ஆரம்பிக்க போகிறார் அப்படின்றதுனால. அடுத்து ரிஷபராசிக்கு அப்படி விஷயங்கள் பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு உங்களுக்கு பத்தாம் இடத்தோடு தொழில் ஸ்தானத்தோடு அமர்ந்து ஒரு தொழில் ஜீவனம் அப்படின்ற விஷயங்களை கொடுக்கக்கூடிய அளவில் பெரிய பாதிப்பு கொடுக்காம கண்டிப்பாக இருந்திருப்பார் அப்படின்றதான். ஏன்னா அவர் ரிஷபராசிக்கு சுக்கிரனோட அணி லக்னங்களுக்கு ராசிக்கு அதி அதிபதிகளுக்கு அவர் நல்ல யோகத்தை செய்யக்கூடியவர், ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக மிக சிறப்பு. தொழில் பிஸ்னஸ் இந்த சனி ஒரு ஏழரை சனி ஆரம்பிச்சு ஏழரை சனியில் ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்துல சனி அப்படி விஷயங்கள் வந்திருக்கும் போது உங்களுக்கு பிஸ்னஸ் தொழிலில் நல்ல யோகம் அப்படின்ற விஷயங்கள் வந்திருக்கும். அந்த தொழில் மூலம் நல்ல வருமானம் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருந்திருக்கும். இப்போ உங்களுக்கு பதினோராம் இடத்துல குருவோட வீட்டில் அப்படின்ற விஷயங்கள் போக போகிறாரு அப்படின்றதுனாலையும் உங்களுக்கு வரும் அந்த தொழிலில் நல்ல இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான டைம் தான் உங்களுக்கு ரிஷபராசிக்கு. கண்டிப்பாக குருவோட வீட்டில் போகிறது அந்த ராகு சனி அந்த காம்பினேஷன் கன்ஜெக்ஷன் ஆகும்போது மட்டும் கொஞ்சம் பிஸ்னஸ் டல் அடிக்கும். அப்போ ராகு பகவான் உங்களுக்கு கும்பத்துக்கும் சனி பகவான் உங்களுக்கு மீனத்துக்கும் போகும்போது இருந்து அது பிறகு உங்களுக்கு நல்ல யோகங்கள் நடக்க போகுது. ஆக இது எப்படியுமே உங்களுக்கு அடுத்த வருஷம் ஜூலை மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக மாற்றம் இருக்குது. அப்போ அடுத்த வருஷம் ஜூலை மாதத்துக்கு பிறகு இருந்தே உங்களுக்கு யோகங்கள் நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ரிஷபராசிக்கு நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கண்டிப்பாக அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு கிடைக்கும்.
மிதுன ராசி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்கு ஒரு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஒரு பாகிஸ்தானத்தில் சனி பகவான். அப்போ பாகிஸ்தானத்தில் சனி பகவான் விஷயங்கள் வரும்போதே பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகள், இழு இழுபறிகள் ஏதாவது போயிட்டுருக்கும். இப்போது அந்த விஷயங்கள் எல்லாம் தடைகளாக விலகும். சொத்து விற்கிறதுல தடை, அப்புறம் சகோதர வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் தடை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சண்டையெல்லாம் போயிட்டுருக்கு இல்லைங்களா? இந்த எல்லா பிரச்சனைகளுமே முடிவுக்கு வரப்போகுதுங்க. மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல போகக்கூடிய சனி உங்களுக்கு அந்த கஷ்டங்களை எல்லாம் தீ தீர்த்து வைப்பார். இடம் பொருள் சம்பந்தமான விஷயங்கள்ல எல்லாம் தீரும். அப்படின்றப்ப சொத்து கைமாறும் உங்களுக்கு. அப்போ சொத்து விற்க வேண்டியிருந்தால் விற்று பணம் க பொருள் கையில் கிடைக்கும். அப்புறம் ஜீவனம் அப்படின்ற பத்தாம் இடத்தை குறிக்கக்கூடிய இடத்துலையும் போகிறாரு. தொழில் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் டல்லாக இருந்திருக்கும். கடந்த சனி பகவான் உங்களுக்கு கும்பத்தில் போகும்போது இருந்து இப்போ பத்தாம் இடத்துல குருவோட வீட்டில் போகிறது மிக மிக யோகம். அப்போ பத்தாம் இடத்துல குருவோட வீட்டில் போகிறது, சுபத்தன்மையான வீட்டில் போகிறது உங்களுக்கு தொழில் வளர்ச்சி மேல் மேலும் நல்ல யோகமாக இருக்கும். ஆக தொழிலில் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டமாக மிதுன ராசிக்கு கண்டிப்பாக சிறப்பாகவே இருக்குங்க, நல்லா இருக்குங்க. பன்னெண்டாம் இடத்துல விரைய குருவாக இருப்பது உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு விரைய செலவுகளும் கொஞ்சம் இருக்கும். சுப செலவுகள், வீட்டில் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அந்த குரு பகவானோட பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அமைப்புகள் இருக்குது. எல்லாம் இப்போ எந்த வகையிலும் பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு மிதுன ராசிக்கு நல்ல யோகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக தான் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து கடக ராசிக்கு கடக ராசிக்கு ராசியிலேயே செவ்வாய் நீசமாக இப்பொழுது இருக்கார். மேலும் உங்களுக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் அஷ்டம சனியாக இருக்கார். கடகராசிக்காரங்க உங்களுக்கு சந்திரன் அந்த நான் சொன்ன மாதிரி முன்னாடியே சொன்ன மாதிரி லக்னம் ராசி அதிபதிகளோ அல்லது லக்னம் ராசியோ பாதிக்கப்பட்ட யாருக்கு ஜாதகம்லாம் இருக்கோ அவங்களாம் அந்த அஷ்டம சனி காலங்களில் பார்த்திங்கன்னா மனம் உளைச்சல், ஒரு வீண் அவமானம், பழி, பொருள் இழப்பு, நெருங்கிய உறவினர்கள் பிரிவு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த கடகராசியில் உங்களுக்கு கடக ராசிக்கு உங்களுக்கு நடந்திருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஆக சனி பகவானோட பெயர்ச்சி கண்டிப்பாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம், நீங்கள் ப விட்ட கண்ணீருக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் பிறக்க போகுதுங்க. அடுத்த வருடம் நாலாம் மாதத்துலேருந்து உங்களுக்கு இந்த நீங்கள் எவ்வளோ எவ்வளோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விரயம், செலவுகள், பிரச்சனைகள் எல்லா அனுபவிச்சிங்களோ அது பூராமே உங்களுக்கு இரட்டிப்பாக அடுத்து உங்களுக்கு அஷ்டம சனி விலகும் போது உங்களுக்கு கண்டிப்பாக சனி பகவான் கொடுத்துட்டு தான் போவார். சனி பகவான் எல்லாருக்குமே ஒரு கெட்டதை மட்டுமே செய்ய மாட்டாருங்க, நல்ல விஷயங்களையும் செய்வார். அதனால் இவ்வளோ கஷ்டங்களை கொடுத்த சனி பகவான் இனிமே நல்ல விஷயங்களை உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு குருவோட வீட்டில் அப்படின்றது போகிறாரு. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கடகராசிக்கு இருக்குது. இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கான பலன்கள் இனிமேல் உங்களுக்கு ஒவ்வொன்றாக கிடைக்க ஆரம்பிக்கும். வேலை அமைப்புகள், பிரச்சனைகள், தடைகள், சங்கடங்கள், அவமானங்கள் நிறைய சந்திச்சிருந்தீங்களா, அதுல எல்லாம் இருந்து உங்களுக்கு ஒரு நிவர்த்தி, நல்ல விஷயங்கள், யோகம், நல்ல வேலை கிடைக்கிறது, கை நிறைய சம்பளம் வாங்குறது, குடும்பத்தில் எல்லா ஒரு பார்த்திங்கன்னா ஒரு குடும்ப சுற்றுலா, ஒரு ஆன்மீக சுற்றுலா அப்படின்ற விஷயங்களை போகிறது, எல்லா விதமான நல்ல யோகங்களும் அந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறையவே வரப்போகுது. ஆக கடகராசிக்கு கண்டிப்பாக அந்த டிப்ரெஷன்லேருந்து ரிலீஸ் ஆயிடுவீங்க, ஃப்ரீ பேர்ட் ஆயிடுவீங்க. ஒரு சங்கிலியில் போட்டு கட்டி வச்சுருந்தா எப்படி இருக்கும்? ரெண்டு வருஷமாக அவங்களுக்கு அந்த ரெண்டரை வருஷமாக வந்து படாத கஷ்டங்கள் பட்டுட்டீங்க இல்லையா? இனிமேல் நீங்கள் ஒரு வந்து கூண்டுக்குள்ளேருந்து வெளிப்பட்ட ஒரு ஃப்ரீ பேர்டாக கண்டிப்பாக மனம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குடும்பத்துடன் குதூகலமாக நல்லா இருப்பீங்க. கடகராசிக்கு இனிமேல் பொற்காலம்தான் நல்லா இருக்க போகுதுங்க, யோகமாக இருக்குது. சிம்ம ராசி அன்பர்களுக்கு அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் பார்த்தோன்னா, சிம்ம ராசிக்காரங்களும் சும்மா இல்லைங்க, பல கஷ்டங்கள் தடைகளை அனுபவிச்சிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்ற விஷயங்கள் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அரசு வேலையில் சேர முடியல அப்படின்ட்டு நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம லைவ்லேயே வந்து ஜாதக விளக்கங்கள் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக அந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு அந்த அரசு அனுகூல வேலை அமைப்பு, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய ச தடைகளை கொடுத்துருப்பாரு அந்த கண்டக சனியாக சனி போகிற சனி பகவான். அப்போ அந்த சனி பகவான் விலகும் போது இந்த நான் ஃபஸ்ட்டே நான் அதுதான் ஒரு விளக்கத்தை முன்னாடி சொல்லி வச்சிட்டேன். ராசியும் லக்னமும் லக்னாதிபதி ராசியாதிபதி வலுவாக இருந்தாங்கன்னா இந்த அஷ்டம சனியாக போகுது அப்படின்ற விஷயங்களை நினைத்து பல பேர் கவலைப்படுறீங்க. அதெல்லாம் கவலையப்படாதீங்க, நல்ல யோகமாக தான் இருக்கும். அவங்களோட ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. ஜாதகம் உங்களுக்கு ராசி லக்னம் நல்லா இருக்கா, ஒரு ராசி அதிபதி லக்னாதிபதி நல்ல யோகமாக இருக்காங்களா அப்படின்னு இந்த வீடியோ பதிவுலேயே ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி யோகமாக இருக்கும்போது இந்த அஷ்டம சனி அப்படின்ற விஷயங்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய கஷ்டங்களை கொடுக்காது. கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றது கொஞ்சம் மனசில் டிஸ்டர்பன்ஸ் இருக்குமே ஒழிய பெரிய கஷ்டங்களை அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துறாது. அப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக உங்களுக்கு அப்போ ராசி லக்னம் உங்களுக்கு சந்திரன் அப்படின்றது அமாவாசையாகி கொஞ்சம் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் கொடுக்கும் அப்படின்றதான் அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இரண்டு விதமாக இந்த மாதிரி இருக்கும். அடுத்து உங்களுக்கு கன்னி ராசி அப்படின்ற விஷயங்கள் வரும்போது உங்களுக்கு ஏழாம் இடத்துலையே சனி பகவான் வராரு. ராகு அங்கே இருக்காங்க, ராகு விலகிடுவாங்க. அப்போது உங்களுக்கு இது வரைக்கும் மேரேஜ் அப்படின்ற விஷயங்கள் ஆகலைனாலும் உங்களுக்கு இப்போ சனி ஏழில் போகும்போது களத்திர ஸ்தானமாக வர்றதுனால திருமண அமைப்புகள் இது இனி அடுத்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கொஞ்சம் டிலே தான் ஆகும். திருமணத்துக்கு நீங்கள் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த சனி பகவான் பயிற்சிக்கு முன்னாடி நீங்கள் முடிச்சிடணும். அப்போ ஏழாம் இடத்துல சனி போய் உட்காந்தாலே அங்கே திருமண அமைப்புகளை தடைகள் பிரச்சனையாக கொடுக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு டைம். கேது பகவான் கோல்சார பயிற்சியில் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல போகிறாரு. ஆன்மீக சிந்தனை அப்படின்ற விஷயங்கள் அதிகரிக்கும்.
ஏதாவது ஒரு வகையில் சுற்றுலா பயணங்கள் அப்படின்ற விஷயங்களும் போயிட்டு வருவீங்க. கொஞ்சம் சனி பார்வை பன்னெண்டாம் இடத்துல கேது அப்படின்னால கொஞ்சம் ஏதாவது கெட்ட பழக்க வழக்கங்களை பழகுவீங்க. அதனால் வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு டைம் தான். ஏழாம் இடத்துல உங்களுக்கு சனி, பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறப்ப அப்போ வந்து அப்போ லக்னம் அப்படின்ற விஷயம் ஏழாம் இடம் வந்து பாதிக்கும் போது கெட்ட நண்பர்களோட சவகாசம் அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கும். அதை நீங்கள் தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா லைஃபாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வேலை அமைப்புகளில் இருந்த தடைகள் கண்டிப்பாக விலக போகுது. பதவி உயர்வு மற்ற விஷயங்கள், வேலையில் சம்பளம் பிரச்சனை இதெல்லாம் இருக்கவங்க சந்திக்கிறவங்க சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. நல்ல வருமானம் அப்படின்ற விஷயங்களை கிடைக்கும், கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி திருமண அமைப்புகள் மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் தடைகள் இருக்கிறத மட்டும்தான் நான் பார்க்குறேன். அடுத்து உங்களுக்கு துலாம் ராசிக்கு துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்பொழுது உங்களுக்கு ஆறாம் வீட்டில் குருவோட வீட்டில் போகிறாங்க. ஆறாம் இடத்துல இருக்க சனி அப்படின்றது பாவகிரகமாக இருக்கார் இல்லைங்களா. அவர் நாலு ஐந்துக்குரிய ராஜயோகாதிபதி தான், நல்ல விஷயங்கள் தான். இருந்தாலும் அவர் அப்போ பாவகிரகம் ஆறில் மறைவது, அதோட விஷயங்கள் கடன், நோய், எதிரி அப்படின்ற விஷயங்கள், ஏதாவது நோய் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு இருக்கா, அந்த நோயிலிருந்து விடுபட்டு நல்ல விஷயங்கள் கொஞ்சம் வந்து உடலில் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். எதிரிகள் தொல்லை பிரச்சனைகள் ஏதாவது விஷயங்கள் இருக்கா அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது அந்த ஆறாம் இடத்துல போகும்போது அந்த எதிரிகள்லாம் வந்து உங்களுக்கு பணம் கொடுத்துட்டு வாங்க வேண்டியவங்க சப்போஸ் ஏதாவது ஒரு விஷயம் விஷயங்களால் வெளியூர் வெளிமாநிலம் போகலாம். அந்த மாதிரியான உங்களுக்கு தூர அந்த வந்து உங்களோட எதிரிகளாக பார்க்கக்கூடியவங்க அவங்க விலகி போவாங்க. இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஊர் மாற்றம் டிரான்ஸ்ஃபர் அப்படி விஷயங்கள் போகும்போது அந்த எதிரிகள் தொல்லை உங்களுக்கு இருக்காது. அப்புறம் கடன் அமைப்புகள் ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது லோனெல்லாம் வாங்கி கஷ்டப்பட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் இந்த ஆறாம் இடத்துல போகக்கூடிய உங்களுக்கு சனி பகவான் கடன் அமைப்புகளையும் தீர்த்து வைக்க போகிறாரு. ராஜ யோகாதிபதி இல்லைங்களா, அப்படின்றதுனால கடன் அமைப்புகளும் தீர்த்து வைப்பார். நல்ல யோகமாக இருக்கக்கூடிய நல்ல டைம் தான் சனி பகவான். உங்களுக்கு துளாராசிக்கு நல்ல அமைப்பில் தான் போகிறாருங்க. நாலஞ்சில் இருப்பதை விட ஆறில் குருவோட வீட்டில் இருப்பது மிக மிக சிறப்பு. அந்த கடன் அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக விலகும், நல்லாயிருக்கும். கடன் அமைப்பு தீர்றதுக்கு செவ்வாய்க்கிழமையில் காளியம்மன் கோயிலில் செவ்வரளி மலர் அப்படின்ற விஷயங்களை வைத்து பரிகார பூஜைகளை பண்ணுங்கள். சனி பகவான் பெயர்ச்சிக்கு பிறகு கடன் அமைப்புகள் முற்றிலும் உங்களுக்கு துலா ராசிக்கு மாறுறதுக்கான அமைப்புகள் யோகம் நல்லா இருக்குங்க. அடுத்து உங்களுக்கு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பார்க்குறப்ப உங்களுக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் சனி அப்படின்ற விஷயங்கள், இடம் பூமி சொத்து பிரச்சனை, அவங்களுக்கு தாயாருக்கு அடிக்கடி மெடிக்கல் செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, இந்த மாதிரியான பிரச்சனைகள், கண்டம், அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு அந்த மாதிரி போயிருக்கும். கல்வியில் ஒரு விஷயங்களில் தடைகள் பிரச்சனைகள் ஏதாவது ஒரு வகையில் இருந்திருக்கும். உயர்கல்வியில் ப படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுலேயும் தடைகள் இருந்திருக்கும். மார்க் கம்மியாக எடுக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்திருக்கும். காலேஜ் படிக்கிறீங்கன்னா அடுத்து ஒரு ஒரு மாஸ்டர் டிகிரி ட்ரை பண்ணலாம்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கும் கொஞ்சம் தடைகள் பிரச்சனைகள் ஏதாவது விஷயங்கள்ல வந்திருக்கும். ஆக இது எல்லாமே உங்களுக்கு விலக போகுது. தாயாரோட உடல்நிலை பரிபூர்ணமாக குணமாக போகுது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அம்மாவுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தால் அடுத்த வருடம் நாலாம் மாதத்துக்கு பிறகு பூர்ணமாக குணமாயிருவாங்க, நல்லா இருப்பாங்க. கல்வியில் ஏற்பட்ட தடைகள் எல்லாமே விலகும். இடம் பூமி சொத்து வாங்குற வாங்கணும் அப்படின்னு விஷயங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இனிமே வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வண்டி வாகனம் வாங்கி சேர்க்கக்கூடிய யோகமும் இனிமே உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தடை இருக்காது. அதில் இனி நல்ல யோகமாக இருக்குது. ஆக வந்து எல்லாமே உங்களுக்கு ஒரு விருச்சிக ராசிக்கு ஒரு யோகமான டைம் தான் இது. உங்களுக்கு ஒரு பொற்காலமாக கண்டிப்பாக இருக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சகலமும் நடக்க போகுதுங்க. விருச்சிக ராசிக்கு யோகமாக இருக்குது. உங்களுக்கு தனுசு ராசி, தனுசு ராசிக்கு உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்க சனி உங்களுக்கு நான்காம் இடத்துல குருவோட வீட்டிலேயே தன்னோட உங்கள் அதிபதியே அவர் தான், ஓகேங்களா. அப்போ அவரோட வீட்டுக்கே போகிறாரு, நாலாம் இடத்துல போகிறாரு. அப்போ நாலாம் இடத்துல போகக்கூடிய கேந்திரத்தில் போகக்கூடிய சனி பகவான் பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு கொடுக்குற அமைப்பில் இல்லை. இது வரைக்கும் நீங்கள் பண்ண முயற்சிகள் ஏதாவது ஒரு விஷயங்களை தான் முட்டுக்கட்டையாக யாராவது இருந்திருப்பாங்க, ஓகேங்களா. ஒரு தடையாகவே நிறைய பேர் இருந்திருப்பாங்க. நீங்கள் என்ன விஷயங்கள் தொழில் தொடங்கலாம்னு இருந்திருப்பீங்க, அல்லது வீடு கட்டலாம்னு இருந்திருப்பீங்க, அல்லது ஏதாவது ஒரு ஃபாரின் போகலாம் அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே அந்த முயற்சி அப்படின்னு விஷயங்களுக்கு காரணம் அந்த மூணாம் இடத்துல உட்காந்து சனி தான் சனிதாங்க. அந்த இதில் எல்லாமே தடையை கொடுத்துருப்பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் ஏதாவது விஷயங்கள் இருந்திருக்கும். அதுவும் சனி பகவான் மூணாம் இடத்துல முயற்சியில் கஷ்டங்களை கொடுத்துருக்கோம். அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட பேர் புகழ் அப்படின்ற விஷயங்கள் வந்து நிறைய நீங்கள் படித்து டெவலப் பண்ணியிருப்பீங்க, நல்ல தொழில் வேலை செய்வீங்க, நீங்கள் ஒரு பிரபலம் அப்படின்ற விஷயங்கள் ஆயிருக்க மாட்டீங்க. இனிமே உங்களை பற்றி எல்லாருமே பேசுவாங்க. நீங்கள் ஒரு நாட நாடறிஞ்ச பிரபலமாக நல்லா வா மாறுறதுக்கான யோகம் நல்லா இருக்குங்க. தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் நாலாம் இடத்துல சனி போன பிறகு பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. மீடியா துறை அப்படின்ற விஷயங்கள் இருந்தாலும் அல்லது அந்த மாதிரியான ஒரு யூடியூப் அந்த விஷயங்கள் வரும்போதும் உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்க இந்த டைமில் வந்து ஒரு பீக்கில் போகக்கூடிய நல்ல யோகமான வாய்ப்புகள் நல்லா வலுவாக இருக்குது. பெரிய பாதிப்புகள் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு இல்லை. தனுசு ராசிக்கு நல்ல யோகமான டைம் தான், ஓகேங்களா. மகர ராசி, மகர ராசி தாங்க ரொம்ப மெயின். பாதசனியாக இருந்தாங்க. சனி பகவான் அவரே ராசிதிபதியாக இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விலகிட்டாரு அப்படின்னு நிம்மதியாகவே இருக்க முடியலைங்க. குடும்பத்தில் போய் உட்காந்துட்டாரு. குடும்பத்தில் இருக்கவங்களால மன கஷ்டம், பொருளாதார சுச்சுவேஷனும் கை நிறைய சம்பளம் வாங்கினாலும் வாங்குற இடமும் தெரியல, போகிற இடமும் தெரியல, பல பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் மன கஷ்டம். ஃபேமிலியில் இருக்கவங்க என்னதான் இருந்தாலும் அந்த பணம் அப்படின்ற விஷயங்கள் தடையில் வர்றதுனால வீட்டில் ஃபேமிலியில் சண்டை தான், எப்போ பார்த்தாலும் சண்டை தான் இருக்குது.
ஃபேமிலியை கூட பிரிஞ்சு கூட ஒரு வெளியூரில் போய் வேலை செஞ்சு கொஞ்ச நாளாக இருக்க மாதிரியான அமைப்பு கூட நிறைய பேர்த்துக்கு இருந்திருக்குங்க. இனி எல்லாம் அந்த சனி பகவானோட பயிற்சிக்கு பிறகு கண்டிப்பாக குடும்பத்தோட ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு டைம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல தொழில் வேலை புதுசாக தொடங்குற மாதிரி வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். வருமானம் இரட்டிப்பாக கிடைக்கும். நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய தொழில்களை பண்ணுவீங்க. ஆக வருமானம் நிறைய கிடைத்தால குடும்பத்தில் சண்டைகள், பிரச்சனை, சச்சரவுகள் விலகும். எல்லாமே மகர ராசிக்கு சனி பெயர்ச்சி யோகத்தை செய்யக்கூடிய சிறப்பான நல்ல டைம், நல்ல டைம் பீரியடுங்க. மகர ராசிக்கு சிறப்பாகவே நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும் போது. மூணாம் இடத்துல குருவோட வீட்டில் தான் போகிறாருங்க. பெரிய பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்காது உங்களுக்கு. அடுத்து கும்பராசி. கும்பராசி தான் ரொம்ப ரொம்ப இந்த செம்ம சனியால் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. வேலை அமைப்புகளில் மாற்றிட்டே இருந்திருப்பீங்க. ஒரே வேலையில் இருந்திருக்க மாட்டீங்க தான். ரெண்டு இந்த வேலை இல்லை அந்த வேலைக்கு போகலாம், அந்த வேலை இல்லை அங்கேயும் கஷ்டமாக இருக்குது வேறு வேலைக்கு போகலாம் இப்படின்னு வேலையை நிறைய பேர் மாற்றிருப்பீங்க இல்லையா? இனிமே உங்களுக்கு நிரந்தரமான நல்ல இது வேலை கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு அந்த குருவோட வீட்டில் போகக்கூடிய உங்களுக்கு பாதசனியாக போகக்கூடிய ஒரு சனி பகவான் இது வரைக்கும் பட்ட கடனுங்களை அடைக்கிறதுக்கான ஒரு வேலையை கண்டிப்பாக கொடுப்பாரு. அப்போ அந்த க அந்த வேலை மூலம் உங்களுக்கு சம்பளம் வரும். அதை கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நல்லாயிருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டைகள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதுக்கெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவாக உங்கள் மேலே மதிப்பு மரியாதை வைக்கக்கூடிய டைமாகவும் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆக இந்த சனியோட பெயர்ச்சி அப்படின்ற விஷயங்கள் இருந்தது ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். மைண்டு டிப்ரெஷன், மன அழுத்தம், மனதுக்குள்ளேயே ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பீங்க. கடன்லாம் வாங்கியிருப்பீங்க, லோன் வாங்கியிருப்பீங்க. அந்த லோனை அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே விமோச்சனம் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு வருமானம் வர்றது மூலம் உங்களுக்கு கடன் அமைப்பை தீர்ப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக பாதசனி விலகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் லைஃப்பில் செட்டில் ஆயிடுவீங்க. நல்ல வேலை, நல்ல ஜாப்பு, தொழிலில் வளர்ச்சி, வருமானம், இரட்டிப்பு லாபங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய கும்பராசிக்கு தான் அங்கே இப்போ யோகமாக கண்டிப்பாக இருக்குது. மீனராசி. மீனராசிக்கு ராகு பகவான் விலகுறாரு. ராசியிலேயே உங்களுக்கு சனி பகவான் வராரு. அப்போ சனி பகவான் அப்படி விஷயங்கள் ராசியிலே வர்றது, அதை தான் சொன்னேன் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி கவலைப்படாதீங்க. உங்களோட சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு சனி பகவான் எப்படி இருக்கார், ராசி லக்னம், ராசி அதிபதி லக்னாதிபதி எப்படி வலுவாக இருக்காங்க அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு ஃபஸ்ட் வீடியோலேயே முதல் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி அந்த ராசி லக்னாதிபதிகள் வலுவாக இருந்து அப்போ சந்திரனும் உங்களுக்கு பௌர்ணமி யோகம் இல்லை ஏதாவது ஒரு நல்ல வளர்பிறை சந்திரனாக அல்லது குருவோட சேர்ந்து சுக்கிரனோட சேர்ந்து நல்ல வலுவாக இருக்கும்போது ஏழரை சனி பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு கொடுக்காது. ஓகேங்களா? ஆக அதை நினைத்து யாரும் கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த மாதிரி டைமில் என்ன நடக்கும், அப்படி என்ன மாதிரி யோகம் நடக்குமா இல்லை கஷ்டம் நடக்குமா அப்படின்ற விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு மீன ராசிக்கு யாருக்கா ரெக்கமெண்ட் பண்ணுறது, பணம் வாங்கி யாருக்கா கொடுக்குறது, ஏன்னா ராசியில் ராகு மேலும் சனி போகுது அப்படின்றதுனால ஜாமீன் கையெழுத்து போடுறது, ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது இந்த மீன ராசிக்காரங்களுக்கு நான் நிறைய டைமே சொல்லிகிட்டே வரேன். இந்த மாதிரி டைமில் யாருக்கும் பண்ணிங்கன்னா க அந்த கடனையே நீங்கள் தான் கட்டுற மாதிரி வந்துடும். அதனால் கவனமாக இருக்கணும். கடன் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். கொடுத்தால் கண்டிப்பாக கொடுத்த பணம் திரும்பி வராது. அடுத்து உங்களுக்கு அந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதுலாம் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் அந்த கடனையும் நீங்களே கட்டுற மாதிரி ஆயிரும். ஆக அதிக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி விஷயங்கள் பண்ணலாமா அப்படின்னா அதுவும் கூடாது. எட்டாம் இடத்துல கேது மாறுறாரு, ராசியில் ரா சனி இருக்குது அப்படின்னாலும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி விஷயங்கள் பண்ண வேண்டாம். குறுந்தொழில் அப்படின்ற விஷயங்கள் ஆரம்பிக்கலாம், தாராளமாக ஆரம்பிக்கலாம். சின்ன பிஸ்னஸ் பண்ணலாம், ஓகேங்களா. பெரிய அளவிலான பிஸ்னஸ் அப்படின்ற விஷயங்கள் மட்டும் பண்ணக்கூடாது. அப்புறம் கல்வியில் படிக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் ராசியில் சந்திரன் வருவது மைண்ட் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும், கவனச்சிதறல் ஏற்படும். அதனால் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் படிக்கணும் அப்படின்றது தான் மெயினான முக்கியமான எக்ஸாம் எழுதுறவங்களாம் கொஞ்சம் ஆர்வமாக கவனமாக படித்தால் நல்லாயிருக்கும். அப்போ ராசியிலேயே சனி அப்படின்ற விஷயங்கள் போகிறது உங்களுக்கு பிரதோஷ வழிபாடு மாதத்துக்கு ஒரு நாள் பண்ணால் அந்த கஷ்டங்கள் மற்ற விஷயங்கள்லாம் இருந்து ஒரு எளிமையாக நல்ல விஷயங்களாக ஒரு யோகமாக நடக்கும். நல்ல விஷயங்கள் படிப்படியாக உங்களுக்கு போகும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் வீடியோ பதிவை தெளிவாக கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏழரை சனி அப்படின்ற விஷயங்கள் யாருக்குமே பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. உங்களுக்கு சுய ஜாதக அமைப்புகள் செக் பண்ணணும் அப்படின்னு இருந்தால் நம்மளோட சேனலில் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு ஏழரை சனிக்கான எப்படி விஷயங்கள் இருக்குன்றதை ஒரு குறைந்த ப்ரீமியம் அப்படின்ற வகையில் நம்ம செக் பண்ணி சொல்கிறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு பதிவு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஏதாவது விஷயங்கள் இருந்தாலும். நன்றி, வணக்கம்.